வாவ், இந்த வருஷத்துக்கான ஃபர்ஸ்ட் தாத்தா பேரனோட காம்பினேஷனில் பிக்சர்ஸ் வந்திருக்கு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று கங்கா அப்டேட் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து பப்பீஸ்லாம் இருக்க மாதிரி ஒரு அப்டேட் வந்திருந்தது. அதுக்கப்புறம் விஜயும் பப்பீஸ் கூட ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாரு. இப்போ நம்ம தாத்தா பேரன் காம்பினேஷனில் அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க எப்படி சொன்னால் ஒரே மாதிரி லுக்கில் கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. என் கண்ணுக்கு மட்டும் என்ன பிரச்சனைன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் சுவாமி லீன் ஆகிற மாதிரியே தெரியுது. அவர் இந்த அதாவது ஹேர் ஸ்டைல் ஏதாச்சும் ஒரு ரீசனாக என்னன்னு தெரியல. ஆனால் இந்த பிக்சரில் எனக்கு லீனாக கொஞ்சம் இழைச்ச மாதிரி தெரிகிறாரு. உங்களுக்கு அப்படி தோணுதா? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட் இருந்தாலும் அவரோட சைட்லேருந்து ஒரு 5 அழகான அப்டேட். அது மட்டும் இல்லை, தாத்தா இந்த கேப்ஷனும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. 2026ஓட ஃபர்ஸ்ட் போஸ்ட்டும் கூட அவரோட சைட்லேருந்து. ஸோ இருந்தாலும் இந்த இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பிடிஎஸ்ன்ட்டு அதில் ஜப்பான் லாங்குவேஜாக ஏதோ ஒரு லாங்குவேஜ் உள்ள எக்ஸ்ட்ரா வந்திருக்கே, நமக்கு ஒன்றும் புரியலையே, ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் நமக்கு புரியறதா தான் இருக்கும் சீரியல் ரிலேட்டடாக. எனிவேஸ், இந்த இடத்துல தாத்தா பேரனோட காம்பினேஷன் இருந்தாலும் வளகாப்பு ட்ராக் ஷூட்டிங் ஏதாச்சும் போயிட்டுருக்கா இல்லைங்க. இது வரைக்கும் ப்ரமோ வரல. ஐயனார் துணை வந்திருக்கு, பாண்டியன் ஸ்டோர்ஸும் பரபரப்பான ப்ரமோ வந்திருக்கு, சில சீரியல்ஸும் வந்திருக்கு, ஆஃப்டர்நூனுக்குலாம் கோர்வையாக வந்திருக்கு. பட் இன்னும் ஏமன் வரல. வெயிட் பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.